V I P voice in police, இது போலீஸ் பொதுமக்கள் நல்லுறவுக்கான குரல். அனைவருக்கும் வாய்ஸ் இன் போலீஸ் உங்கள் விஐபின்னு வணக்கங்கள். அப்புறம் பாராளுமன்ற தேர்தல், இந்தியாவினுடைய பதினெட்டாவது பாராளுமன்ற தேர்தல், தமிழ்நாடு பாண்டிச்சேரி ரெண்டுக்கும் ஒன்றா வந்து ஏப்ரல் பத்தொம்போதாம் தேதி வாக்குப்பதிவு. நல்லா தெரியும். உங்களுக்கான அந்த புதிய வாக்காளர்கள் சுமார் ஆறு லட்சம் பேர் வரைக்கும் பதிவாயிருக்குப்பா. ஒரு பதிமூணு லட்சம் பேர் ப்ரெஸ் அப்ளிகேஷன் கொடுத்ததில் அவர்கள் அந்த ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணிவிட்டு அப்புறம் ஒரு ஆறு லட்சம் பேர் இன்க்ளூட் ஆகிருக்கு. பெரும்பாலும் வந்து பெரும்பாலும் என்ன ஆல்மோஸ்ட்டு அந்த பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்த முதல் தலைமுறை வாக்காளர்கள், அதை பார்த்துக்குங்க. இப்போ இதில் நம்ம இந்த பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு வந்து பல வகையான அந்த கூட்டணி அதெல்லாம் முடிஞ்சு, ஏன்னா வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டு அவங்க நாமினேஷன் கடந்த மார்ச் இருபதுலேருந்து நாமினேஷன் கமெண்ட்ஸ் ஆகுது, நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ இதில் வாக்கு கேட்டு வருவாங்க, நான் இந்த கட்சிக்கு போடுங்க அந்த கட்சிக்கு போடுங்க, அந்த கட்சி சார்பு சார்பு நிலையில் பேசுகிறவன் கிடையாது. பட் இருந்தாலும் மாணவர்கள் த தரப்பில் அந்த ஆஸ்பிரன்ஸு சார்பாக வந்து நம்ம வைக்கக்கூடிய கோரிக்கை, இப்போ நமக்கு எனக்கு வந்து மதுரை பேஸு. ஏன்னா இதில் பார்த்தோம்னா இந்த ஆஸ்பிரன்ஸு படிக்கிறதுக்கு அப்படின்னும் போது அதுக்கான ஒரு ப்ரைவசி வேணும். இன்றைக்கு இருக்கக்கூடிய நகர்ப்புறத்துலேயும் சரி கிராமப்புற மாணவர்களுக்கும் சரி ஒரு செப்பரேட்டாக ஒரு ரூம் இருக்கும், ஒரு ப்ரைவசியாக இருக்கும், அவங்க படிக்க முடியும் அப்படின்லாம் எதிர்பார்க்க முடியாது நம்மளுடைய பொருளாதார சூழ்நிலையை பொறுத்து. ஆனால் அப்படின்னும் போது அந்த நிலையில தான் பெரும்பாலும் தொண்ணூறு சதவீத மாணவர்களுடைய நிலை இருக்குது. அப்படின்னும் போது மதுரையை பொறுத்த வரைக்கும் அந்த பாராளுமன்ற உறுப்பினர் கடந்த இதுலேயே அந்த பாராளுமன்ற உறுப்பினர் திரு சு வெங்கடேசன் அவருடைய முயற்சியில் ஒரு பார்க் ஒன்று இப்போ மதுரை மாநகராட்சி கண்ட்ரோலில் இருக்குது. ஒரு ஒன்லி ஆஸ்பிரண்ட்ஸ் படிக்கிறவங்க மட்டும்தான் வந்து அது நல்லா போய்கிட்டு இருக்குது. அந்த இது வந்து காலையில் நாலு மணிக்கே அந்த பார்க்கு திறந்துருவாங்க. நாலு மணிலேருந்து இரவு பதினோரு மணி வரைக்கும். இப்போ இது மற்ற இடங்களில் இது மாதிரியான செட்டப்பு இருக்கா என்னன்றது எனக்கு தெரியலை. பட் இருந்தாலும் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு தோணுது. அதனால் இதை வந்து கோரிக்கையாகவே முன்வைங்க. அவர் வந்து அந்த நாற்பது தொகுதியிலேயும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும், தமிழ்நாடு பாண்டிச்சேரியை பொறுத்த வரைக்கும் அந்த நாற்பது இடங்களில் பாராளுமன்றத்திற்கு நிற்கக்கூடிய வேட்பாளர்கள் ஒவ்வொரு தாலுக்கு ஹெட் குவார்ட்டர்லையும் இது மாதிரியான ஒரு பார்க்கை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் அப்படின்றத ஒரு கோரிக்கையாக வைப்போம். ஆனால் மாணவர்களை மையப்படுத்தி, ஆனால் முழுக்க முழுக்க ஆஸ்பிரண்ட்ஸு, ஆனால் அந்த தேர்வுக்காக தயாராகக்கூடிய மாணவர்களை மையப்படுத்தி. ஏன்னா இன்றைக்கி அந்த தேர்வுக்கான அந்த கோச்சிங் சென்டர் அகாடமி வச்சு நடத்துகிறாங்க பாருங்கள். அங்கெல்லாம் போனீங்கன்னா ரொம்ப குறைஞ்சது ஒரு லட்சத்துலேருந்து மூணு லட்சம் வரைக்கும் ஆயிடுது. ஏன்னா அப்படின்னும் போது அதுக்கு எந்த அளவுக்கு அந்த மாணவர்களுக்கான வாய்ப்பு சாத்தியம் இருக்கும்னு தெரியலை. கட்டாயம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவ்வளோலாம் கட்ட முடியாது. அப்படி இருக்கும் பொழுது அந்த எக்ஸாமினேஷனுக்கான சிலபஸ்ஸு, அந்த என்ன டைப், அந்த பேட்டர்ன் இது தெரிஞ்சுன்னா எங்கேருந்து படிக்க வேண்டியது தானே. இதுக்கு அங்கே தான் அவங்ககிட்ட தான் போகணும்னு இல்லைல்ல. இதுதான் கொஸ்டின் பேட்டர்னு, இப்படி தான் இருக்கும், இதுதான் சிலபஸ் அப்படின்னா படிக்க வேண்டியது தானே. டெடிக்கேட்டடாக படிக்கிற மாணவர்கள் இப்போ அங்கே தான் போய் அவர் எப்படி சொல்லிக் கொடுப்பாரு? கொஸ்டின் லீக் அவுட் ஆகுது, இந்த மாதிரி ஆகுது, அந்த பேக்டோர் என்ட்ரி அப்படின்ற மாதிரி இருந்தால் அதெல்லாம் இன்றைக்கி லாக் பண்ணிட்டாங்க எல்லா லைன்லையும். ஏன்னா மாட்டிக்கிடுவாங்க. அந்த அடிப்படையில் ஏற்படுத்தப்பட்டது தான் இந்த மதுரை பார்க்கு. ஆனால் இவர் இப்போ அதில் பார்த்தோம்னா எனக்கு பார்த்த அளவுக்கு நல்லா செயல்படுது. காலையில் நாலு மணிக்கு திறக்கிறாங்க, பதினோரு மணி வரைக்கும். ஆனால் அதில் இந்த ஓரளவுக்கு இன்னும் கொஞ்சம் சரிப்படுத்தணும் அப்படின்னா அந்த பார்க்கை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு சில தேவையில்லாத கடைகள் இருக்குது பாருங்கள். பீஃப் பிரியாணி அது இதெல்லாம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா அதெல்லாம் கொஞ்சம் அப்புறப்படுத்திடலாம் கார்பரேஷனே. அதெல்லாம் வந்து ஏன்னா மாணவர்களுடைய உடல்நலத்தை பாதிக்கக்கூடியது, அந்த ஹைஜீனிக் இல்லாதது எதுவுமே அங்கே நான் அனுமதிக்கக்கூடாது. எல்லாமே வந்து இன்னும் சொல்ல போனோம்னா அது கார்பரேஷன் கண்ட்ரோலில் தானே வருது. இந்த மகளிர் சுய உதவிக்குழு மூலமாக உள்ள சலுகை விலையில் ஒரு கேண்டீன் நடத்தலாம். ஏன்னா வர்றவங்க முழுக்க அவங்க மத்தியானம் சாப்பிடக்கூட போகாமல் அங்கேயே படிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு டீ ஒரு ஏழு ரூபா எட்டு ரூபா, அதிகபட்சம் வந்து ஒரு பத்து ரூபா, ஒரு இருபத்தஞ்சி ரூபாய்க்குள்ளே ஒரு புளியோதரை தயிர் சாதம் இந்த மாதிரி கொடுக்குற மாதிரி ஏற்பாடு பண்ணலாம். அது அந்த மாணவர்களுடைய உண்மையான அந்த அக நலனில் அக்கறை எடுத்துக்கிட்ட மாதிரி இருக்கும். அந்த ரெஸ்ட் ரூம் அந்த வசதி இருக்குது, தண்ணி வசதி இருக்குது. ஆனால் அப்புறம் உள்ள முக்கியமாக அவர்களுக்கு அந்த காம்படிட்டிவ் எக்ஸாம் தொடர்பாக இருக்கக்கூடிய ஆல் புக் மெட்டீரியல்ஸ் கொண்டு வந்து வைங்க. அது அவங்க அந்த ஒரு மினி லைப்ரரி மாதிரி. லைப்ரரினா இப்போ பெரிய அளவுக்கு கிடையாது, பக்கத்துலேயே வந்து கலைஞர் நூலகம் இருக்குது, அதுக்கு எடுத்தேறி போகணும், அந்த அளவுக்கு கிடையாது. ஒரு சாதாரணமாக காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு தேர்வு அந்த தயாராகக்கூடிய மாணவர்களுக்கு எது தேவையோ இன் ஆல் ஆஸ்பெக்ட்ஸ், நீட்லேருந்து ஆனால் பேங்கிங் எக்ஸாம்லேருந்து டிஎன்யூஎஸ்ஆர்பிலேருந்து டிஎன்பிஎஸ்சிலேருந்து குரூப் ஒன்று குரூப் டூ குரூப் ஃபோர்லேருந்து எது எதுக்கு தேவையானதை அதை போட்டு அதை பராமரிக்கிறதுக்கு ஒரு நூலகரை போட்டு அது கொஞ்சம் வச்சோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அந்த ஏன்னா அந்த குரூப் ஸ்டடீஸு சேர்ந்து உட்காந்து படிக்கிறாங்க. ஆனால் ஒன்லி படிக்கிறவங்க மட்டும்தான் உள்ள அனுமதி. அது தெரியுமா, பா பார்த்துக்குங்க. வேறு அந்த சும்மா பொழுது போகிறதுக்கு, வாக்கிங் போகிறதுக்கு, சும்மா உட்காந்து அரட்டை அடிக்கிறதுக்கு அதெல்லாம் கிடையாது. அவன் அங்கே ராஜாஜி பார்க்குக்கு டிக்கெட் எடுத்து போய்க்கிட வேண்டியது, இல்லைன்னா காந்தி மியூசியத்துக்குள்ளே போய் உட்காந்துக்கிட வேண்டியது. காந்தி மியூசியத்துக்கு பக்கத்துலேயே இருக்குது. அதனால் வந்து இது மாதிரியான ஒரு பார்க் வந்து இப்போ இந்த எலெக்ஷனை முன்னிட்டு எலெக்ஷனை முன்னிட்டு வச்சா தானே. ஏன்னா அவங்க எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ எல்லா இதுலேயும் போட்டிருக்கலாம் போட்டிருக்காங்கல்ல. அதில் பாருங்கள், அந்த தேர்வுக்கு தயாராகிற மாணவர்களை பற்றி யாராச்சும் வந்து கருத்து கருத்தில் கொள்கிறாங்களா? அவங்கள அவங்க ஒரு ஓட் பேங்க் கிடையாதுல்ல. அவங்கள பொறுத்த வரைக்கும் அந்த மகளிருக்கு இதை கொடுப்பான், ஆனால் இந்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்குவான் அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களே தவிர ஆஸ்பிரன்ட்ஸ் படிக்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் அது அவங்க கவனத்திலே வரல. அதனால் தனிப்பட்டு உங்களை தேடி வரக்கூடியவர்கள்ட்ட நீங்கள் தாராளமாக கேட்கலாம். ஆனால் அந்த வா அதற்கு முன் உதாரணம் தான் சொல்கிறேன் நான். அது மதுரை எனக்கு தெரிஞ்சதுனால சொல்கிறேன். இது மாதிரியான செட்டப் இருந்துச்சுன்னா அந்த படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கூடுதலான ஒரு வசதியை ஏற்படுத்தும். தவிர அது அந்த குரூப் ஸ்டடீஸ் தான் பெரும்பாலும் படிக்கிறாங்க. இங்கே போனீங்கன்னா அதுவும் ஒரு ப படிக்கிறதுல அதுவும் ஒரு நல்ல முறை. ஆனால் அவன் வந்து ஆண் பெண் இருபாலரும் சேர்ந்தே படிக்கிறாங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா வந்து அந்த ஒரு மெச்சூரிட்டி லெவலில் படிக்கிறாங்கன்னு எடுத்துக்கிறான். ஆனால் அதனால் வந்து ஒரு அதுதான் இந்த சின்ன ஒரு கேண்டீன் வசதி, ஒரு மினி கேண்டீன் வசதி, ஒரு மினி லைப்ரரி எக்ஸ்க்ளூசிவ்லி ஃபார் அந்த காம்படிட்டிவ் எக்ஸாம் புக்கு உள்ள ஒரு லைப்ரரி இப்படி வச்சுருந்தீங்கன்னா இதை நீங்கள் கோரிக்கையாகவும் வைங்கப்பா. நம்ம ஆஸ்பிரன்ஸ் சார்பாக, நம்ம இந்த சேனல் சார்பாக நம்ம கோரிக்கையை வெளிப்படுத்துகிறோம். அந்த வாக்கு கேட்டு வர்றாங்கல்ல, அந்த வேட்பாளர்கிட்ட வைங்க. அவர் எந்த வேட்பாளர் எந்த கட்சி சார்பாக இருந்தாலும் சரி, எல்லார்ட்டையும் வைங்க. யாரோ ஒருத்தர் ஜெயிச்சுட்டு வரல, அவர்கிட்ட கேட்போம், நீங்கள் சொல்லிட்டு போனீங்கல்ல அப்படின்னு சொல்லி கேட்போம். அதனால் வந்து இது பொதுவான கோரிக்கையாக வைக்கிறான், அரசாங்கத்துக்கு வைக்கிறான். இன்னும் இந்த இதில் வந்து ஜெ ஜெயிச்சு வரக்கூடிய பாராளுமன்ற வேட்பாளர் தான் செய்யணும்னு அவசியம் இல்லை. எந்த எப்போ பார்த்தோம்னாலும் பாராளுமன்ற வேட்பாளர் வந்து அந்த பஸ் ஸ்டாப்பு நிழற்குடை அமைச்சு கொடுப்பாரு. அதெல்லாம் வந்து இதில் பயன்படுத்தலாம். அவர் தான் செய்யணும் இல்லை. தமிழக அரசுக்கே நம்ம வைக்கக்கூடிய கோரிக்கை, எல்லா ஆள் தாலுக்கு ஹெட் குவார்ட்டரில் இது மாதிரி ஏற்படுத்தலாம். அது வந்து அந்த ஆஸ்பிரன்ட்ஸ் வந்து அவ்வளவு உங்களை கொண்டாடுவாங்க. ஆனால் அதன் மூலம் அவங்க வந்து நிறைய பேர் அதில் வந்து இப்போ படித்து போயிருக்காங்க. அவங்க என்னை பா பார்த்தா அந்த கோச்சிங் சென்டரை காட்டிலும் இதில் படிக்கக்கூடிய மாணவர்கள் நல்லாவே சைன் பண்ணுறாங்க, நல்லாவே வந்து வேலை வாய்ப்புக்கு எளிதாக போகிறாங்க. அதனால் இதை முன்னெடுக்கலாம். இதுதான் வந்து ஆஸ்பிரன்ட்ஸ் சார்பாக நம்ம சேனல் சார்பாக முன்வைக்கக்கூடிய கோரிக்கை இப்போதைக்கு இந்த எலெக்ஷன் முன்னிட்டு. அடுத்தடுத்த வேறு நல்ல பதிவுகளில் பார்ப்போம். வணக்கம்.